பொன்னி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சந்திரசேகர் சொல்கிறாங்க, உனக்கு சேலரி அதிகமாக இருக்கலாமா, அந்த கேக்கை கூட எல்லாருமே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுந்தரம் வந்து திட்டுறாங்க, எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரீத்தியும் சேர்ந்துக்கிறாங்க, ஆமாண்ணே யாராவது இப்படி இவளுக்கு சம்பளம் அதிகமாக கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. உடனே பவானியும் சேர்ந்துக்கிறாங்க. சுந்தரமாமா நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பொன்னிக்கு வந்து கோவம் வந்துடுது, என் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரத்தை ஏற்று பேசிட்டு மேலே குடிசைக்கு போயிடுறாங்க. அந்த அண்ணன் கால் பண்ணுறாங்க மளிகை கடையிலேருந்து, அம்மா கொஞ்சம் கடை வரைக்கும் வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னியும் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போய் அந்த அண்ணன் வந்து ஒரு ஃபேனை கொடுக்குறாங்க. இல்லைனா எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் ஒரு சீட்டு போட்டிருந்தேன், அதில் குலுக்கல் முறையில் இது ஒரு பரிசு கிடச்சிச்சு, அதை நீ வச்சுக்கோ, உனக்கு தான் ஃபேன் இல்லைன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வந்து சக்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சந்தேகமும் படலானா அப்படிங்கிற மாதிரி சக்தி கேட்குறாங்க. இல்லைப்பா நான் வந்து சீட்டில் விழுந்ததுன்னு தான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணன் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் சக்தி, சண்முகம், சந்திரசேகர் 3 பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீனும் பிரீத்தியும் தனித்தனியாக தானே ஆஃபீஸ் போகிறீங்க, அது பொன்னிக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி. சரி நான் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. மாடிக்கு போய் பொன்னிக்கிட்ட சொல்கிறாங்க, நானும் பிரீத்தியும் தனித்தனியாக தான் போகிறோம், அது உனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி மெதுவாக சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. முதல்ல வந்து பொன்னி எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறம் சொல்லு பொன்னி பதில் ஏதாவது அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், நீங்களும் அவளும் சேர்ந்து போனால் என்ன, தனியாக போனால் எனக்கு என்ன, அது எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சு விழுறாங்க. எதுக்கு பொண்ணு இப்படி எரிஞ்சு விழுற, நான் காரணத்தை தானே சொன்னேன், அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து கோவமாக போயிடுறாங்க. சக்தியும் ரொம்ப டல்லாக போயிடுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.